வணக்கம். இந்த பதிவில் நற்பலன்களை தரும் கனவு பலன்களை தெரிந்து கொள்வோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயும் நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒன்றுக்கு மேற்பட்ட நட்சத்திரங்களை கனவுல பார்த்தீங்க அப்படின்னா பதவி உயர்வு நிச்சயம் கிடைக்கும். வானவில்ல உங்கள் கனவுல பார்த்தா செல்வாக்கு மற்றும் பணவரவு அதிகரிக்கும். கனவுல நிலாவை பார்த்தீங்க அப்படின்னா தம்பதிகளுக்கிடையே அன்பு பெருகும். விவசாயிகள் உழுவதை போல் கனவு கண்டீங்க அப்படின்னா சேமிப்பு மே மேலும் மேலும் அதிகரிக்கும். திருமணம் ஆகாதவர் பாம்பு கடித்து ரத்தம் வருவது போல் கனவு கண்டால் சீக்கிரம் திருமணம் நடக்கும். ஆசிரியர் பாடம் நடத்துவது போல் கனவு கண்டால் நினைத்ததையெல்லாம் நிறைவேறும். இறந்தவர்களின் சடலத்தை கனவுல பார்த்தீங்க அப்படின்னா சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். சிறு குழந்தைகளை கனவுல பார்த்தா நோய்களிலிருந்து விடுதலை கிடைக்கும். நண்பன் இறப்பது போல் கனவு கண்டால் ஆயுள் கூடும். இறந்தவர்களுடன் பேசுவது போன்று கனவு கண்டால் அதிகாரம் மற்றும் பதவி லாபம் கூடி வரும். திருமண கோலத்தை கனவில் கண்டால் சமூகத்தில் நன்மதிப்பு உயரும். தற்கொலை செய்வது கொள்வது போல் கனவு கண்டால் நெருங்கி வந்த ஆபத்துக்கள் விலகி செல்லும். உயரத்தில் இருந்து விழுவது போல் கனவு கண்டால் பணம் பாராட்டு குவியும். கர்ப்பிணியை கனவில் கண்டால் பொருள் சொத்து சுகம் சேரும். ஆமை, மீன், தவளை போன்ற நீர்வாழ் உயிரினங்களை கனவில் கண்டால் கவலைகள் பறந்து போகும். மயில், வானம்பாடியை கனவில் கண்டால் தம்பதிகளுக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். கழுதை, குதிரையை கனவில் கண்டால் வழக்குகள் சாதகமாக முடியும். மாமிசம் சாப்பிடுவது போல் கனவு கண்டால் அதிர்ஷ்டம் அடிக்கும். மரத்தை மிதிப்பது போல் கனவில் கண்டால் சுப செலவுகள் ஏற்படும். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.